Hello everybody, good morning. Miss and Mrs தாய்க்குலமே, நீங்க எல்லாம் ரைஸ் மில்ல வேலைக்கு சேர்றதுக்காக இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்டர்வியூ நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி உங்க ட்ரெஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கங்க. எல்லாரும் ட்ரெஸ்ஸை கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்களா? அதோ சூப்பர்வைசர் சுப்பிரமணியம் வருகிறார்.
பழனி, ஊர்ல இருக்கிற வயசு பொண்ணுங்க எல்லாம் வந்துட்டாளுங்களா?
எல்லாம் வந்தாச்சு.
செலக்ஷன் ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
Take it.
S.
Hi, ஐயோ ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா. உன் பேர் என்ன?
பொன்னாத்தா.
அது என்ன பின்னால ஒரு ஆத்தா? அந்த ஆத்தாவை கட் பண்ணி போடு, பொண்ணுன்னு வச்சுக்க. நீ okay, you are selected, you go. Next.
இங்க
உன் பேர் என்ன?
ருக்கு.
ஐயோ பேர்லயே ஒரு கிக்கு, நீ பாக்குற பார்வையில ஒரு சொக்கு. உன் வயசு?
16.
ஐயோ அந்த 16 டச் பண்ணாத தாயே, அது எங்க காதுல தேனா வந்து பாயுது. 16 வயசு வந்து மயிலே மயிலே எங்களை பாடா பாடுத்துதடி மயிலே மயிலே.
16 வயது வந்த மயிலே மயிலே எங்களை பாடா பாடுத்துதடி மயிலே மயிலே.
Double okay, go go go. ஏண்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவ கருமாந்திரத்துல ஏண்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
உங்க வீக்னஸ் தெரிஞ்சா பவுடர் போட்டு வந்திருக்கு.
பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆயிடுவாரா? பாரதேஷ் நாய, உன் பேர் என்ன?
சங்கீதா.
சங்கூதர வயசுல சங்கீதா. இந்த பார், இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்கிருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன். ஓடிப்பா. ஐயோ, இந்த பார் விளக்கெண்ணெய் மூஞ்சி தடவி நிக்குது. இதெல்லாம் தேரதா?
நீங்க கேளுங்க.
இந்த பார், இந்த மாதிரி செலக்ஷன் எல்லாம் பிடிக்க பிடிக்காது.
அது கிடக்கட்டும். அங்க பாருங்க, அங்க பாருங்க.
என்னத்தை பாக்குறது நீ? பாக்குறாங்க.
காசெல்லாம் ஒண்ணும் வேணாம், சும்மாவே.
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். இங்க இருக்கிற நெல்லெல்லாம் வீணா போயிருவோம். வேலை வேணாம், போ.
பா.
போ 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 போ. டேய் பழனி, என்னை ஏமாத்திட்டியாடா.
என்னண்ணே
இப்படி ஒரு அசத்தல் கட்டிய சென்டரா கொண்டு வந்து நிக்க வச்சிட்டியாடா.
அண்ணா, அது ஏன் செட்டப்ண்ணே?
ஆட பரதேசி நாயே, இது முதல்லயே சொல்ல வேண்டியதுடா.
உங்களை ஒரு வார்த்தை கேட்கணும்ல.
என்னது கேக்குறது? நீ கேட்டு நான் வேணாம்னு சொல்ல போறேன். இந்த பாருமா, நீ நேரா வந்துருமா நாளைக்கு. போ, நேரா என் ரூமுக்கே வந்துரு.
ஆ?
என்னடா தலை இது? சூப்பி போற தேங்காய் குரும்பியாட்டு இருக்கு. இந்த தலையை வச்சு என்ன பண்றது?
பாவண்ண பாட்டி, எப்படியாவது முயற்சி பண்ணி உங்கள்ட்ட வேலை வாங்கத்தான்.
பாட்டி வச்சு பாக்கடிக்க சொல்றியா? என்ன முயற்சின்னா டபுள் மீனிங் பேசுற நீ. பழனி, சில நேரங்கள் எனக்கு நீ நல்லதும் பண்ற கெட்டதும் பண்ற. இந்த கை போறது கால் போறதுல வச்சு நான் என்னடா பண்றது?
போ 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 போ.
You are selected, you are selected, you are unselected, you are selected. போ. You are cricket match பாலாட்டம்.
போ போ.
அடுத்து என்ன?
அடுத்து நம்ம கணக்கு தான்.
Yes, you are correct.
S.
ஏய் பழனி, என்னடா சுறுசுறுப்பு இல்லாம இருக்கிற? நேத்துக்கே நான் இதெல்லாம் அள்ள சொன்னல, அல்றா.
அம்மா எந்திரமா, இந்த பொண்ணு தானே?
டேய் என்னடா பண்ண? நான் தவிட்ட சொல்றேன் போடா. அல்றதுக்கு தான் நான் இருக்கேன்ல. ஆமா அட மாப்பிள, டேய் கட்ட பொம்மை, எப்படா வந்த?
மாமா,
டேய் மாப்பிள எப்போ வந்த?
நான் வந்தது இருக்கட்டும். அம்மா, இவங்களுக்கு எல்லாம் வேலை இல்லைன்னு சொன்னீங்களாமே.
ரெக்கமெண்டேஷனா மூஞ்சி அப்படியே தரையில வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி விடுவேன்.
மாமா,
டேய் கட்ட பொம்மை, நீ மில்லுக்கு ஓனரா இருக்கலாம், நான் சூப்பர்வைசர். யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு தான் தெரியும். இந்த தேஞ்சதுக்கு என்ன வேலை கொடுக்குறது?
அவங்களுக்கும் தகுந்த வேலை ஏதாச்சும் இருக்குல்ல, ஏதாவது செஞ்சுட்டு போட்டுமே.
இதுக்கு தகுந்த ஒரே வேலை தான், உட்காந்து பேன் பாக்குறது.
என்னது?
பாரு, உள்ள போய் இவனுக்கு பேன் பார்க்க சொல்லு.
அவர் இப்படிதான் ஏதாச்சும் பேசிட்டு இருப்பாரு, நீங்க போங்க. ஏதாச்சும் வேலை போட்டு கொடுப்பாரு, நீங்க போங்க.
நீங்க மவராசனா இருக்கணும் தம்பி.
அப்ப நாங்க மானம் கட்டி ரோட்ல இல்லமா அடிச்சுனா பொண்ணாட நாய்களை தாவாங்குடியில பிஞ்சு போயிடும்.
மாமா,
மாப்பிள, ஐட்டத்தை கவனிச்சியா?
என்ன மாமா இதெல்லாம் பார்க்க சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன அவர்தான் பொண்ணுடா வெக்கப்படுவார்ல.
வெக்கத்தை தூக்கி கொஞ்ச நேரம் கக்கத்துல வைக்க சொல்றேன். சரி, இந்த ஐட்டத்தோடு உள்ள இருக்கிற ஐட்டங்களை கவனிப்புமா?
ஐட்டமா?
அட 5 6 16, 5 6 17, 5 6 20, 5 6 23.
இதெல்லாம் நெல்லு தானே?
பின்ன பல்லா?
இந்த லொல்லு தானே வேணான்றது.
அட பார மாப்பிள.
என்ன என்னன்னு நீங்க உண்மை சொல்ல கூட்டி போறீங்க?
இந்தப்பா நிறுத்தி இவனை தண்ணிக்குள்ள தள்ளி விடு.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், நேரம் பாப்பா. என்ன அந்த பொண்ணு எப்படி இருப்பா, அவளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
டேய், அந்த பொண்ணு உடம்பு ரோம், அவ ஐஸ் அமெரிக்கா, அவ இடுப்பு இத்தாலி, அவ கழுத்து கனடா.
கலரு
என்ன ஏன் கலர் மாதிரி இருப்பாங்க?
இந்த மாதிரி துடுப்படி அடிச்சு கொண்டு போடுவேன். ஏங்கடா உன் கலருக்கு தான் நாங்க அவ்வளவு தூரம் நீந்தி வர்றோமா?
பேச்சுக்கு.
பாரதேசி நாயே, அவ டியூப் லைட் மாதிரி இருப்பா மாப்ள. அவளை நீ பார்க்கணுமே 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 பார்க்கணுமே.
ஓஹோ ஓஹோ,
டேய் மாப்ள, நம்ம பார்க்க போற ரோமாபுரி ராணியோட அந்த புறம் இது.
அழகா இருக்கே.
இது என்ன கண்ட, உள்ள போய் பாரு, சும்மா வள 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 கொல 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 பல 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 மல மல மலன்னு இருக்கும்.
உள்ள போனா கூச்சம்லாம் போயிரும்ல.
கூச்சம் தூணும் எல்லாம் பறந்து போயிடும். இறங்கு மாப்ள. அட நிறுத்துறா,
ஆமா, கொஞ்சம் பார்த்து இறங்குங்க.
பார்க்காம எப்படி இறங்குறது?
முதல்ல இருக்க போகுது.
இங்க காலடி பட்டா மா முனிவர்களும் மன்மத ராஜாக்கள் ஆகிடுவாங்க.
ஓஹோ, அப்படியா?
வாங்க வாங்க, அந்த நாயை விடுங்க, அவனையே புடிச்சு இழுக்கிறீங்க.
பழனி,
அவ்வா
வாங்க.
அட கொஞ்சம் இருக்கு மாமா, செருப்பை போட்டு வந்துடுறேன்.
ஆனாது 1.75 செருப்பு அது கிடக்குது, அங்க பாருங்க.
ஐயோ நாயே, இதோ
எதுக்கா நாய்? செருப்ப காட்டி அடிச்சு போடுவேன். இது மான்றா,
மானா. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. அடடடடடடா, பாத்தீங்களாண்ணே? ரோமாபுரி ராணிதான், ராணிதான்.
எட்டி உதச்சு போடுவேன். ராணிங்களாடா இவங்க, வேலைக்காரிங்க.
ஆஹா, அம்மா இருக்காங்களா?
டேய் தொடாதே, இங்க எல்லாத்துக்கும் காசு.
ஐயோ என்கிட்ட இல்ல.
மேல போ, போடு பூவ. வாங்க மாப்ள, வாங்க மாப்ள, வாங்க மாப்ள, வாங்க வாங்க மாப்ள.
ஐயோ அம்மா, அடிச்சு துரத்துறாங்க.
பின்ன கொளுத்து வேலை செய்யற மாதிரி உள்ள போனா அடிச்சு தான் துரத்துவாங்க. 10,000 வெளியில் நிக்குது, 10 பைசா இல்லாத உள்ள போனா விடுவாங்களா? என்ன துண்ட தெரியுடா? டேய் தூரே மாப்ள, நமக்கு இருக்கிற மரியாதை கவனிச்சீங்களா?
நீங்க வாங்க.
வாங்க வாங்க.
டேய் மறுபடியும் உதப்படுவேன். நீங்க வாங்க மாப்ள.
மாமா
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை பேரை சாக்க போறாளோ.
நானே சாஞ்சிட்டனே.
என்னையவே சாச்சா அடக்க பண்ணால பரதேசி போயமாவனா.
வணக்கம்.
வணக்கம். ஏண்டா ராணி கும்பிடும்போது பூனை மாதிரி குறுக்க வர்ற?
கீழே விழுந்துட்டீங்கன்னா?
யாரா கீழே விழுகிறது? மாப்ள ராணிய பாடுறா.
வெக்கமா இருக்கு மாமா.
ஏ பாடுறா.
மாமா, அவ பாக்குற பார்வையே சரியில்லை.
ஏய் பார்வை சரியில்லை, போர்வை சரியில்லைன்னு கூச்சம் போகணுமா இல்லையா?
போனோம்
பார்த்து கூச்சத்தை போய்க்க. பாடுறா பாடுறா. ராணி, இவன் தான் என் மாப்பிள்ள. இது வரைக்கும் எந்த குறை இல்லாம வளர்த்துட்டோம். ஒரே ஒரு குறை, பொம்பளைகளை கண்டா கிலோமீட்டர் கணக்குல ஓடுறான். அந்த கூச்சத்தை போக்க வேண்டியது உங்க பொறுப்பு. இந்தாங்க என் மாப்பிளைய உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், நான் இவரை ஒரு வழி ஆக்கிடுறேன்.
அதுக்காகத்தான் நான் கூட்டி வந்திருக்கேன். வர போலாம்.
மாமா, நீங்களும் இங்க இருங்க மாமா.
ஆமா, நீ இருந்து பாத்து போலாண்ணே.
இருந்து பாக்குறதுக்கு என்ன சினிமாவா டிராமாவா? போடா போடாங்கிற.
மாமா.
ஏய் ஏய்,
அண்ணே அண்ணே அண்ணே, ஒரு பெரிய பாத்தி வந்திருக்கு.
டேய், நீங்க மூடு அப்செட்டா இருக்கு, நாளைக்கு வர சொல்லு.
என்ன மூடு அம்சட்டு? 1000 மூட்டை நெல் கொண்டாந்துருக்காரு.
1000 மூட்டை நெல்லா? பாத்தி எங்கடா?
இந்த இருக்காரு.
பண்ணாட கூப்பிடுறா.
ஐயா வாங்க வாங்க. இவர்தான்.
வணக்கம்
ம்.
ஐயாவுக்கு எந்த ஊருங்க?
கொட்டாம்பட்டி.
கொட்டாம்பட்டியில எல்லாம் மில் இல்லாமலாம் நெல் அரைக்க இந்த ஊருக்கு வந்தீங்க?
எல்லா ஊர் மில்லையும் கணக்கு கேட்கிறேன், ஒரு வயல ஒழுங்கா சொல்றது இல்ல. இந்த ஊர் மில்லு தான் கரெக்ட்னு சொன்னாங்க.
கரெக்ட். உலக உருண்டேன்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கல, ஐயம் தான் கண்டுபிடிச்சது. உங்களுக்கு என்ன டவுட்னு கேளுங்க, நான் கிளியர் பண்றேன்.
1000 மூட்டை நெல் அரைச்சா எத்தனை மூட்டை அரிசி கிடைக்கும்?
500 மூட்டை.
500 மூட்டை அரைச்சா
250 மூட்டை. 100 மூட்டை அரைச்சா 50, 50 அரைச்சா 25. இது உலக வழக்கம் தானுங்களே.
கைய நீட்டு. இது எத்தனை நெல்லு?
2 நெல்லுங்க.
இந்த 2 நெல்லு அரைச்சா எத்தனை அரிசி வரும்?
2 அரிசி வருங்க.
2 நெல்லு அரைச்சா 2 அரிசி வரும்.
ஆமாங்க.
அப்போ 1000 மூட்டை நெல் அரைச்சா 1000 மூட்டை அரிசி வரணும். 500 மூட்டை நெல் அரைச்சா 500 மூட்டை அரிசி வரணும். ஏண்டா யார ஏமாத்த பாக்குறேன்? ஏ மோசக்காரா, எத்தனை பேரை ஏமாத்துற?
ஐயா ஐயா கொஞ்சம் இருங்க. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. அண்ணா நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
ஆமா, நீ கால்குலேட்டரு, உன் பேர அவரு. சார் தயவு செஞ்சு உங்க 2 கண்ணையும் மூடிக்கங்க. இப்போ ஒரு கண்ணை மட்டும் ஓபன் பண்ணுங்க சார். இது என்னங்க சார் இது?
செருப்பு.
நான் என்ன பருப்பு நான் சொன்னேன்? இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
இப்ப 2 கண்ணையும் திறங்க சார். இப்ப இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
அது எப்படிங்க சார்? நீங்க ஒரு கண்ணால பார்க்கும்போது ஒரு செருப்பு தெரிஞ்சுது, இப்ப நீங்க 2 கண்ணால பார்க்கும்போது 2 செருப்பு தெரியணும்ல சார்?
தெரியலையே.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா கொட்டாம்பட்டியிலிருந்து எத்தனை மில்லுக்காரங்களை நீ குழப்பி விட்டு வந்திருக்க? பைத்தியம் பிடிச்ச நாயே, எங்கடா உன் நெல்லு?
நெல்லா இனிமே தான் வயலே வாங்க போறேன்.
என்னது?
வாங்கி நட்டு வளர்த்து.
டேய் டேய் நிறுத்துறா. டேய் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான்.
ஐயோ
அண்ணா ஓடுறா, விட்டாதீங்க
டேய் எங்க போனா விட மாட்டான், புடா அவனை. டேய் என்ன பேட்டி
ஐயோ,
விட்டாதீங்க, இன்னைக்கு காலையில முடிச்சு போங்க.
விட்டு ஓடுறான் அவன்? டேய் டேய்.
முடியலையே.